வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நாம் இன்று எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று ஒரு நேரலையிலே வந்திருக்கின்றேன். நாம் அந்த நேரலைக்கு வந்த காரணம் என்னவென்றால், உண்மையிலே இப்போ தற்போது பேசும் பொருளாக இப்போ எங்களோட நா நாட்டிலே இலங்கையிலே போய்கொண்டிருக்கிற விடயம் என்றால் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு விடயத்தில் உண்மையில் நாட்டை சுத்தப்படுத்துகிற என்ற ஒரு நோக்கத்தில் அப்போ தற்போது இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களில் செயல்பாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதிலேயும் முக்கியமாக போலீசாருக்கு முக்கியத்துவம் கொடுத்து போலீசார் நடவடிக்கைகள் இன்றைக்கு வீதி வழியே கிடக்கிற கழிவுப் பொருட்கள் எரிக்கிறது மட்டுமல்ல, இன்றைக்கு வீதி வழியாக சரி நம்ம வாகனங்கள், அதாவது ஆட்டோ, ப பஸ்ஸுகள், அதுகளில் பூட்டியிருக்கிற ஆடம்பர பொருட்கள் அனைத்தையும் வந்து கலட்டு முகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாள் இருக்கின்றார்கள். உண்மையிலே இதை சரி ஓகே, இதை வரவேற்கத்தக்கமான விடயம்தான். ஆனால் அதை விட முக்கியமான விடயம் இது வந்து எந்த விதமான ஒரு முன் நிபந்தனையுமின்றி இப்படி செய்கிறது வந்து இந்த நாட்டில் வி இன்னும் கடும் குழப்பகரணமான விடயத்தை எடுக்க போகுது இந்த அரசாங்கம். என்ன காரணம் என்றால் உண்மையிலே இதுக்கு ஒரு முன் அறிவித்தல் கொடுத்துருக்கணும். உண்மையிலே ஒரு ஆறு மாத காலம் இப்போ அரசாங்கம் அறிவிச்சிருக்கணும். ஆறு மாதத்துக்குள்ளே இந்த வாகனங்களில் பொருத்தப்பட்டிருக்கிற அலங்கார பொருட்களால் சில அச்சங்கள் அது இதுகள் நடக்கின்ற காரணத்தினால அதை வந்து பூட்டாமல் இருக்கணும். இனி கடவழியும் அதை கொள்முதல் செய்யாமல் இருக்கணும். அதேமாதிரி சுங்க திணைக்களத்துக்கும் அறிவிக்கணும். புலம் என்ன வெளிநாட்டுகளிலிருந்து இவ்வாறான அலங்கார பொருட்கள் வந்து இனி இறக்குமதி இல்லை இலங்கைக்கு என்ற விடயத்தையும் அறிவிக்கணும். இதை அறிவிக்காமல் மொக்கு அரசாங்கம் ஒரு மோட்டுத்தனமான ஒரு விடயமாக இன்றைக்கு சுங்க முழுக்க வரி பொருட்களை அந்த வரி கட்டி இன்றைக்கு அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து இந்த பொருட்களை இறக்குமதி செய்து கடவழியை அவங்களும் கோடிக்கணக்கில் அந்த பொருட்களை கொள்வனவு செய்து இன்றைக்கு அதை விற்று கொண்டிருக்கிற நிலைமையில் திடீரென்ற மாதிரி ஓட்டோக்களை மறைச்சி வா பஸ்களை மறைச்சி இப்படி இதுகளை கலட்டி வீதி வழியை கலட்டி இதெல்லாம்ன்றது இது கிளீன் ஸ்ரீலங்கா இல்லை, இந்த நாட்டை குழப்புற லங்கான்னு தான் நாங்கள் சொல்லணும். இந்த நாட்டுக்கு வந்து இன்றைக்கு ஜனாதிபதி வந்து இன்னும் ஒரு ஆறு மாதம் முடியலை. இந்த ஆறு மாதத்துக்கு இடையில செய்ய வேண்டிய விடயங்கள் அத்தனை, அவர் சொல்லி வந்த விடயங்கள் அத்தனையும் இருக்குது. அந்த சொல்லி வந்த அத்தனை விடயங்களும் இன்றைக்கு வந்து உண்மையிலேயே மக்களுக்கு தேவையானது ஊழல் ஒழிக்கணும். அதாவது இந்த நாட்டில் இருந்த முந்தைய ஆட்சியாளர்கள் வந்து கொண்டு போய் வெளிநாட்டுகளில் பதுக்கி வச்சிருக்கிற பணங்கள், இந்த அரசியல்வாதிமார் இன்றைக்கு கோடிக்கணக்கான பணங்களை இன்றைக்கு பதுக்கி வச்சு சொத்துக்களை வேறு வேறு ஆக்களில் பேர்களில் சேகரித்து வச்சு பதிவு செய்து வச்சிருக்கின்றார்கள். அதுகளை சுத்தப்படுத்தி அதுகளை கண்டுபிடிச்சி அதை களை எடுக்கும் மூலமாக தான் அதை கிளீன் ஸ்ரீலங்கா என்ற நடவடிக்கையை அதை செய்து கொண்டிருக்க இவ்வாறான இப்போ இந்த ஆட்டோ பஸ்ஸுகளில் அலங்கார பொருட்களுக்கு ஒரு கால அவகாசம் கொடுக்கலாம். ஒரு வருஷத்துக்குள்ளே இனிமேல் இந்த அலங்கார பொருட்கள் பூட்டப்படக்கூடாது, கொள்வனவும் செய்யப்படக்கூடாதுன்னு விட்டுட்டு இந்த விஷயத்தில் ஈடுபடணும் இந்த அரசாங்கம். ஆனால் இந்த அரசாங்கம் அதில் ஈடுபடாமல் கொள்ளையடித்தவன் கொள்ளையடித்தவன் தான், ஊழல் செய்தவன் ஊழல் செய்தவன் தான். ஆனால் இந்த நாட்டில் இன்றைக்கும் எங்கட மக்களை ஏமாற்றி வெளிநாடு அனுப்புகிறோம், அதை அனுப்புகிறேன், இதை அனுப்புகிறேன்னு சொல்லி இன்றைக்கும் ஏமாந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கள பிடிக்கிற முகமும் இல்லை இந்த நாட்டில். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ எடுத்த எடுப்பில் வந்து ரோட்டு வழியாக கிடக்கிற சுத்த அசௌகரியமான பொருட்கள், குப்பைகள், கூலங்களை கூட்டி எரிக்கிற வந்து அது பூச்சாண்டி. எல்லா போலீஸாரும் அதை செய்ய போகிறதில்ல. சும்மா எங்கேயோ ஒரு வீதியில கிடந்து சும்மா படம் காட்டுறதுக்காக செய்கிறாங்க. அதை வந்து நடைமுறைப்படுத்தி எல்லா போலீஸாரும் அதை செய்து வந்தால் அதை வரவேற்கிறோம். அது நாள் காக்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் அது என்ன மாதிரி நடக்குதுன்னு. ஆனால் எடுத்த எடுப்பில் வாகனங்களை போய் மறைச்சி இன்றைக்கு வாகனங்களில் இருக்கிற ஆட்டோ சங்கம், பஸ், தனியார் பஸ் சங்கம் அவங்கெல்லாம் வீதிக்கு இறங்கி போராடுற நிலைமைக்கு இந்த அரசாங்கம் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கு. நாங்கள் நினைச்சது இந்த உண்மையிலே நாங்களும் முப்பது வருஷம் போராட்டத்தில் இருந்த நாங்கள் ரெண்டரை வருஷம் புனர்வாழ்வு பெற்று நாங்கள் நாங்கள் விடுதலை புலிகள். அப்போ ரெண்டரை வருஷம் புனர்வாழ்வு பெற்று எட்டு வருஷம் ஜனநாயகத்தில் ஈடுபடுறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த எட்டு வருஷம் ஜனநாயகத்தில் ஈடுபட நாங்கள் அறிய மூன்று ஆட்சியாளர்கள் வந்து போயிட்டாங்க. நாங்கள் இருக்க கோட்டபாய ராஜா ராஜபக்ச வந்தவர், பிறகு மைத்ரி அவர் இல்லை என்ன நல்லாட்சி அரசாங்கம் மைத்திரிபால சிறிசேனா இருந்தவர், அதுக்கு பிறகு கோட்டபாய ராஜபக்ச வந்தவர், அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்த இந்த அனுர குமார திசாநாயக் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அப்போ நாலு ஆட்சியாளர்கள் இந்த எட்டு வருஷத்துக்குள்ளே நாங்கள் பார்க்குறோம். அப்போ அந்த அடிப்படையில் உண்மையில் இதை நாட்டுக்கு என்ன தேவைன்றத ஒரு விடயத்தை நாங்கள் சுட்டி காட்டுறோம். எங்களோட மக்கள் ஊடாக நாங்கள் இப்போ ஜனநாயகத்தில் ஈடுபட்டு மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பார்லமெண்டம் வந்தோமோ வரலோமோ, ஆய் ஆட்சியை பிடிச்சோமோ பிடிக்கலையோ, இல்லை அதிகாரத்தை அரசியல் அங்கீகாரத்தை பிடிச்சோமோ பிடிக்கலையோ, ஆனால் மக்களில் தேவைகளை நாங்கள் அரசாங்கத்துக்கோ உலக நாட்டுக்கோ சுட்டி காட்டி கொண்டு இருக்க முகநூல் ஊடாக அல்லது என்ன ஃபேஸ்புக் ஊடாக இணையதளங்களூடாக தெரியப்படுத்தி கொண்டிருக்கோம். அந்த வகையில் தான் இதையும் தெரியப்படுத்துகிறோம். இனி மேலும் இந்த இன்றைக்கு வந்து வடமாகாணத்திலே இன்றைக்கு வந்து அஞ்சு ஆசனத்துக்கு மேலே இன்றைக்கு இன்றைக்கு திசை காட்டிக்கு வாக்களித்து இன்றைக்கு தமிழ் மக்கள் வாக்களிச்சிருக்கின்றார்கள். அதேமாதிரி கிழக்கு மாகாணத்திலேயும் அப்படி இன்றைக்கு சிறுபான்மையினம் தமிழ் முஸ்லீம் மக்கள் வந்து ஏதோ ஒரு மாற்றத்தை தேடி வாக்களிச்சிருக்கின்றார்கள் திசை காட்டிக்கு. ஆனால் இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஒரு வடக்கு கிழக்கில் எந்த விதமான ஒரு பிரச்சாரமும் நடக்கலை. நாங்கள் வீதி வழி இறங்கி கிராமம் வழி இறங்கி மக்கள் மத்தியில் போய் நாங்கள் உங்க உங்களுக்காக போராடினோம், உங்களுக்காக தியாகம் செய்தோம், எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாங்கள்னு சொல்லி நாங்கள் மட்டும் இல்லை, ஏனைய போராளிகள் கட்சிகள் அவங்களும் கேட்டிருக்கின்றார்கள். ஏனைய போராளிகள் சுயேட்சையாகவும் நின்றிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை கூட மக்கள் ஏற்றுக்கொள்ளலை போராடினவங்களை. ஆனால் அந்த தி திசை காட்டி அனுரகுமார அதே மாதிரி திசை காட்டிக்கு கீழே நின்ற பிரச்ச பார்ல என்ன பார்லமென்ற தேர்தல் என்ற வேட்பாளர்கள் அனைவரையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் திசை காட்டி உண்டக்கிறதுக்காக வாக்களிச்சிருக்கின்றார்கள் மக்கள். ஆனால் பிரச்சாரமும் இல்லை. இன்றைக்கு உண்மையிலேயே நாங்கள் செல்வநாயகபுரத்தில் பிரச்சாரத்துக்கு போய் நின்ற இடத்துல செல்வநாயகபுரம் ஸ்கூல் சந்தியில் ஆட்டோ ஸ்டாண்டு ஒன்று நாங்கள் எங்களோட நோட்டீஸ் ஒட்ட போனாங்க. அந்த இடத்துல ஒரு இளைஞர், அவருக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழு இருபத்தாறு வயசு தான் இருக்கு. அவர் எங்கிட்ட கேட்டார், நீங்கள் யாருக்கு சப்போர்ட்? நாங்கள் சொன்ன யாருக்கும் சப்போர்ட் இல்லை, நாங்கள் புலிகள், நாங்கள் போராடின நாங்கள் நாங்கள் சுயேட்சையாக விடுதலை புலிகள் நாங்கள் இன்றைக்கு பார்லிமெண்ட் பொது தேர்தலில் நிற்கிறோம், அதுக்காகத்தான் நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம். நீங்கள் இதில் நோட்டீஸ் ஒட்டே இல்லாத ஒட்டை நாங்கள் விட மாட்டோம்ட்டு ஒரு கொஞ்சம் பேர் ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கிறாங்களோ செட் பண்ணி வச்சுட்டு எல்லாரும் ஒரே மாதிரி என்ன சொல்கிறேன், இந்த ஒரு மொக்கு கூட்டமாக. இப்போ எங்களுக்கு ஒரு கட்டத்தில் நான் புதுக்குடி முல்லைத்தீவு ஜிஏ சொன்னார், அங்கே ஒரு கிராமத்தை சுட்டி காட்டி சொன்னார் முல்லைத்தீவில், அடே ஒரு ஒரு குல தேங்காய் மாதிரி அவங்க ஒரு ஆள் கல் எடுத்தால் எல்லாரும் எடுப்பாங்களாம், ஏ ஏன் எதுக்குன்னு விசாரிக்க மாட்டாங்களாம். நான் பேர் சொல்ல விரும்பலை. முல்லைத்தீவில் ஒரு ஏஜி எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சொன்னார். அதே மாதிரி அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் செல்வநாயகத்தில் நின்றாங்க எல்லாரும், அந்த ஆட்டோக்காரர்கள் எல்லாரும். இதில் அனுரகுமார திசாநாயக்காக்கு சப்போர்ட் செய்யறா நோட்டீஸ் ஒட்டுங்க, இல்லையேண்டா நீங்கள் நோட்டீஸ் ஓட்டக்கூடாது. நாங்கள் எல்லாம் அனுரகுமார திசாநாயக்காக்கு தான். இதுக்கு அனுரகுமார ரெண்டும் தெரியாது அவங்களுக்கு, அவரால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, அவர் என்னத்தை முன் வச்சாருன்னு தெரியாது. அப்படியான அந்த இளைஞர்கள் அந்த உண்மையிலேயே அவங்களுக்கு எதுவுமே அந்த கல கடந்த காலம் தெரியாது, தமிழரில் வரலாறு தெரியாது, அவங்களுக்கு தூர நோக்கு இல்லை, இனி நடக்க போகிற நோக்கு தூர நோக்கும் இல்லை. அப்போ எங்களுக்கு பாதிக்கப்பட்ட உண்மையாக போராடின மக்களுக்காக நாங்கள் என்ன செய்கிறது? அப்போ இதையும் பொறுத்து கொண்டு ஓமன்னு சொல்லி அப்புறம் அதில் இருந்தால் ஒரு ஆள் போராளி முன்கடையில் இருந்தால் வந்து விளங்கப்படுத்தி தான் அவங்க போராளிகள், அவங்க புலிகள் ஒட்டத்தான் வேணுமென்று ஒட்டுனது. அப்போ அப்படி அந்த எல்லா இளைஞர்கள் மத்தியிலையும் யுவதிகள் மத்தியிலையும் அனுரகுமார திசைகாட்டின்றது மனதில் பதிஞ்சு போயிருந்தது. அது என்னத்துக்காக தெரியாது, இந்த மாற்றத்துக்காக தெரியாது. இப்போ அனுபவிக்க போயினோம். இந்த பாருங்க, இன்றைக்கு ஒரு அதே ஆட்டோ ஸ்டாண்டில் அதே ஆட்டோக்காரர் ஆடம்பர பொருட்கள் நிறைய ஒட்டி இருந்தவர் அவர் ஆட்டோவில் இப்போ விளங்கும். இதுதான் ஆட்சி. சரி, கிளீன் ஸ்ரீலங்கா ஓகே, அதை வந்து நிபந்தனை கொடுத்து இதை செய்யாமல் மற்ற ஊழலை பிடிக்கணும். இன்றைக்கு அந்த பஸ்ஸில் ஆட்டோவில் போய் இந்த பிரச்சனைகளை இப்போ உருவாக்கி மக்களை ஆட்டோ அந்த நாளாந்த உழைச்சி அதுகள் தங்களோட லோன்கள் கடன்கள் ஆட்டோ கஷ்ட என்ன ஆட்டோ ஓடித்தான் தாங்கள் தெருவில் ஓடித்தான் அவங்களோட குடும்பத்தை கொண்டு போய் இருக்கின்ற வேளையில் நீங்கள் எடுத்த அடுப்பில் இன்றைக்கு ஒரு அவங்களோட ஆட்டோவில் ஐம்பதாயிரம் ரூபா பொருட்களை கலட்டி வீட்டுக்கு போடுறீங்கன்னா அதுவும் கடன் தானே, அவங்க லீசிங் கட்ட தான் வேணும், எல்லாம் கடன் பட்டு தான் செய்திருப்பாங்க. அதுக்கு ஒரு நிபந்தனை கால அவகாசம் கொடுக்காம அரசாங்கம் இது செய்கிறது உண்மையிலே அதை திருத்திக் கொள்ள அதை போல பரிசீலனை செய்யணும்ன்றதை நாங்கள் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். உண்மையிலே இன்றைக்கு செய்ய வேண்டிய கிளீன் ஸ்ரீலங்கா ஆண்டு செய்ய வேண்டிய விடயம் என்ன, கடந்த கால இப்போ ஆட்சியாளர்கள் இருக்க ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு ஏற்றினாக்கள் முழு பேரையும் பரிசீலிக்கணும். ஆஸ்திரேலியாவுக்கு ஏற்றப்பட்ட ஆக்கள், காசு கொடுத்த ஆக்கள், அந்த காசு வாங்கி இப்போ நேவிர பேரை சொல்லி காசு வாங்கி நாதன் அட்டநாதன் அண்டு திருவண்ணாமலையில் இருக்கிறான் அட்டநாதன், மற்ற ராஜ்மோகன் அண்டு சைனாபையில் இருக்கு, உப்புவழி போலீஸில் கேஸ் போட்டிருக்கு. ஆனால் கேஸ் போட்டு உப்புவழி போலீஸார் போய் எல்லாம் செய்து, ஆனால் அதுக்கு ஒரு முடிவும் இல்லை. ஆனால் நூறு பேர் அன்றைக்கு ஏற்றுனது ஏற்ற வழிக்கிட்ட அறுபத்தேழு பேர் சாம்பத்தீவில் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏற்றுனவங்க. அப்போ அதில் ஏற்றி, ஆனால் அதிலிருந்து அந்த அதை நேவி ஏற்றுனதும் நேவியோட சப்போர்ட்டோட பிடிச்சது நேவி ஆக்கள். அப்போ பிடிச்சி இன்றைக்கு வரைக்கும் அந்த மக்களில் காசு கொடுத்தவங்க கொடுத்தது தான் அவங்களுக்கு அவ்வளோ பேருக்கும் கப்பலில் பிடி வட்டாக்களுக்கும் ரோட்டில் பிடி வட்டாக்களுக்கும் வழக்கு நடக்குது. ஆனால் காசு வாங்கின அட்டநாதனும் அந்த ராஜ்மோகனும் இன்றைக்கும் அவங்க ஊர் வழியை பிக்கப் ஓடி கார் ஓடி திரிகிறாங்க. அட்டை ஏற்றிக்கொண்டு அவர் அலசு தோட்டத்தில் இருக்கிறார் அட்டநாதன். அவருக்கு புத்தளத்தில் ஒரு வீடு, அலசு தோட்டத்தில் ஒரு வீடு. அப்போ அப்படியான ஆட்களை இந்த சிஐடி இந்த போலீஸாரை இப்போ சிவில் நிர்வாகத்துக்கு இறக்கிருக்கு தானே, அவங்க மக்கள் மத்தியில் போய் விசாரித்து இவங்கள் என்னென்று வெளிநாடு போக வேண்டிய ஏற்றுனா அப்போ இவ்வளோ காசும் மக்கள்கிட்ட சூறையாடி இருக்காங்க. அப்படியான விஷயங்களை தீர விசாரித்து அவங்க மக்களுக்கு அந்த பறிச்ச அவங்க பெற்றுக்கொண்ட காசுகளை மீள பெற்று கொடுத்து உண்மையில மக்கள் மனதில் இடத்த பிடிச்சா உண்மையாக மக்கள் உங்களுக்கு திசையாட்டிக்கு வாக்களித்ததுக்கும் நீங்கள் செய்கிறதுக்கும் ஒரு நன்றியாக இருக்கும். அது கிளீன் ஸ்ரீலங்கான்னு இருக்கலாம். அந்த ஊழலை ஒழித்து நல் விடயங்களை நல்ல நல்ல விடயங்களை இந்த சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி நல்வழிப்படுத்தி கொண்டு வரதை கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி கொண்டு வரலாம். இது அதை விட்டு போட்டு இவ்வளவு ம ஊழல்கள் அரசியல்வாதிகள் மத்தியிலையும் அரசாங்கத்து மத்தியிலையும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டு போட்டு இன்றைக்கு பாமர மக்கள் மத்தியில் இறங்கி இருக்குது. சரியா, கஷ்டப்படுற மக்கள் அன்றாடம் ஓடி வாகனம் ஓடி சாப்பிட்ற மக்கள் மத்தியில் இறங்க இன்றைக்கு எத்தனை சிங்கள இளைஞர் ஜோதிகள் பேசுகிறாங்களா அனுரகுமார திசாநாயக்காக்கு. அப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிங்க ஜனாதிபதி ஏண்டாக்கா இன்றைக்கு இன்றைக்கு வரலாற்றிலே இலங்கையிலே எல்லா இனமும் அங்கீகரிக்கப்பட்டு இல ஒரே இலங்கையர்கள் என்ற மத்தியில் உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தொம்பது பெரும்பான்மை ஆசனங்களை தந்து இன்றைக்கு ஜனாதிபதியாக இருக்க வச்சிருக்கு. அப்போ நீங்கள் மக்கள் மத்தியில் இடம் பிடிக்கிறா முதல் இந்த இதுகளை விட்டுட்டு இந்த ஆட்டோ வாகனங்களில் சாமான் பிடுங்கிறத விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு காலாவாசம் ஒரு வருஷத்துக்குள்ளே கடைக்காரர்களுக்கும் சொல்லணும், ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வாங்கின சாமானை ரிட்டர்ன் கொடுக்கணும். அதுக்கு இலங்கை அரசாங்கம் தானே இப்போ சுங்கத்தினக்கெல்லாம் கூட தன் டேக்ஸ் கட்டியிருக்கும். அப்போ ஒரு கடையில் ஒரு கோடி ரூபா சாமான் தான் அவன் எவ்வளோ டேக்ஸ் கட்டியிருப்பான். அப்போ அதை மீள அரசாங்கமே பெற்றுக்கொள்ளணும். அந்த நிதிகளை அரசாங்கமே கொடுத்து போட்டு தான் இதை நடைமுறை கொண்டு வரணும். அதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா. அப்போ நீங்கள் தான் பிழையை செய்து போட்டு இந்த அதை விட மட்டும் இல்லை, ஊர் வழியே வடி சாராயங்கள் விற்கிறது, அதை விட இப்போ இன்றைக்கு சாராயங்களுக்கு இருக்கிற விலைகள், இன்றைக்கு அன்றாடம் வேலைக்கு போயிட்டு வந்து அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு அந்த அதுகளில் வந்து சாராய பார்கள் கொடுத்து மற்ற ஊர் வழியே பள்ளிக்கூட பிள்ளைகள்லாம் கலாச்சார சீர்கேட்டில் போத வஸ்துல கெட்டு போகிறாங்க. அதுகளை தான் பிடிக்கணும். அதை விட்டுட்டு மற்ற இந்த வெளிநாட்டுகளில் இருந்து இன்றைக்கு காசு கொடுத்துட்டு இப்போ தங்கட விஷயத்தை செய்ய சொல்கிறாங்களே, கொலையோ கொள்ளையோ ஏதோ நம்ம ஒருவனுக்கு அடிக்க சொல்கிறது என்னவோ நம்ம செய்ய சொல்கிறாங்க வெளிநாட்டில் உள்ளாக்கள், அவங்கள தேடி பிடிக்கணும். இங்கே உள்ளாக்கள் யாரும் அவங்களுக்கு எடுபடியாக இருக்கிறாங்க. இன்றைக்கு அண்மையில் இந்த மாதம் முதலாம் மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அப்போ நான் இருந்து ஒட்டிச்சுட்டான். நான் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் தலைவர் முன்னால் இப்போ செயலாளர் நாயகமாக இருக்கின்றேன். அப்போ நான் போன நேரத்தில் நான் இந்த விஷயத்தை நான் ஒட்டு சுட்டானுக்கு போன நேரத்தில் அப்போ என்னோட பஸ்ஸில் வந்து அந்த ஒட்டு சுட்டானில் எங்களை நான் முதல் பண்ணி எடுத்திருந்தேன். அவள் இப்போ எங்கள்கிட்ட பத்து லட்சம் ரூபா அட்வான்ஸ் வாங்கி அந்த பண்ணை தரக்க திரும்ப மீள அந்த காசு தரக்க என்னோட கருத்து முரண்பாடு பட்டு அதுலேயும் ஒன்றரை லட்சம் கழித்து அவள் பச்சை புறாடு கௌரி என்றவ, அவள் சரோஜினி மதன் சரோஜினி என்றவ. அப்போ எங்கட ஊர் திருகோணமலை படியன் தான் கல்யாணம் கட்டியிருந்தான். அவன் தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டே விட்டுட்டு போயிட்டான். அவன் விட்டுட்டு போன காரணங்கள்லாம் எங்களுக்கு சொன்னவன். அவன் எங்களோட ஃப்ரெண்ட் இன்றைக்கு வெறுகல்ல கல்யாணம் கட்டியிருக்கான் கரேந்திரன். அப்போ அவன் நானும் மன்னார்லேருந்து பஸ்ஸில் வந்து ஒட்டி சுட்டானில் இறங்க, அவவும் பஸ்ஸில் வர. அப்போ நான் பழைய கோவங்களை மறந்து அவகிட்ட ஹாப்பி நியூ இயர் ரெண்டு மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த மாதம் முதலாம் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ நான் இறங்கக்குள்ளே கை கொடுத்தேன். அவள் அதை பற்றி இதெல்லாம் கொஞ்சம் முறாளாக தான் இருந்தோம். அப்போ சரி நான் இறங்கிட்டேன். அப்போ அவள் பழைய கோவத்தை வச்சிருக்கிறா. அப்போ கடந்த காலத்துலேயும் இவங்க திருந்த மாட்டாங்க. அப்போ நாங்கள் இருந்தால் நாங்கள் போராளியாக இருந்த நாங்கள் பொது மக்கள் மத்தியில் வேலை செய்கிற நாங்கள்ன்றதுக்காக எல்லாத்தையும் மறக்கிறோம். நாங்கள் எப்போ கோவிச்சாலும் அதை அதை அடுத்த கட்டம் மறந்து விட்டு எங்களோட வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறபடியாக தான் அவரோட கதைச்சேன். அப்போ நான் அவ சந்திக்க எனக்கு தெரியும் இது சங்கர் பாவுக்கு இந்த பிரச்சனை தகவல் போகுமெண்டு, நான் ஒட்டு சுட்டா வந்திருக்கிறேன் என்ற தகவல் போகுமெண்டு. போனாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ என்ன என்னத்தை போய் அவர் என்ன ஏறது, சரி நான் இம்பராசா எல்லா இடம் தெரியுது வந்திருக்குது என்று சொல்லி சொல்லுவா. ஏன்னா அவ நெருங்கிய தொடர்போடு இருக்கிறான் என்ற விஷயம் எனக்கு தெரியும். அப்போ சங்கர் பாபுவும் எங்களுக்கு சொல்லியிருக்குது, கௌரிட்ட எல்லாம் கேட்டேன் கௌரிட்ட எல்லாம் செய்தேன்னு. ஆனால் அன்றைய தினம் கண்டது கௌரியை தவிர வேறு யாரும் இல்லை. என்ன அப்போ அவ போய் சொன்ன உடனே தான் உடனே பேன் பிடிச்சி ஜெயந்தண்ட தலைமையில் உடையாட்டு ஜெயந்தண்ட தலைமையில் அவர் சங்கர் பாபு சொல்லிவிட்டு ரெண்டு பொம்பளையிலும் அவள் மதியன்ற ஒரு புள்ள இப்போ முன்னாள் போராளி காலையில் அவ இதில் இருக்கிறா. எங்கே நான் அவருக்கு வாழ்வாதாரம் ஒரு லட்சம் எடுத்து கொடுத்தேன். நான் எங்கள் நெடுங்கண்ணில் இருக்கிறான். அவயும் இன்னொரு பொம்பளை, அவட பேர் தெரியல, அவள் தான் கடும் முறால் எடுத்தவன் அந்த வீட்டை வந்து. அவவும் மற்ற இன்னொரு ஆளும் இந்த போட்டோ காட்டுறேன். இவங்க தான் தேடி வந்தவங்கள். அப்போ வந்து பஸ்ஸையும் பார்த்துட்டு மூன்று மணி பஸ்ஸுக்கு நான் போகலன்ட்டு ஒட்டு சுட்டானில் நான் இருந்த வீட்டுக்கு இவர் இவர் பேர் எனக்கு அந்த கொப்பியில் கிடக்கும்னு நான் தேடி பார்க்கணும். ஜெயானந்த இவருக்கு ஆனந்தன் ஒரு பேர் வில இருக்குது, மற்றவருக்கு ஜெயந்தன். அந்த கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆ இந்த இருக்குது ஜெயந்தன். இவர் உடையாட்டு ஆளை பார்த்தாலே அதான் என்ன செய்கிற இவங்க அவங்களெல்லாம் பாவுக்கு இந்த காசுக்கு எடுபடியாக வேலை செய்கிறான். மற்றது இந்த மதியன்ற ஒரு பொம்பளை பிள்ளை, இவ இவவில் நாங்கள் நல்ல ஒரு மதிப்பு வச்சுருந்த நாங்கள் இவங்களோட வந்தாக்களை தேடி வந்தாக்கள் அன்றைக்கு மற்றாக்கள் தெரியாத இவங்க தான் இவ்வளோ பேர் தான் வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ இவர் இவர தலைமையில் தான் ஜெயந்தன் என்றவர் தலைமையில் தான் அந்த பேன் வந்தது. அப்போ உள்ளுக்குள்ளே கத்தி வாளுகள் வச்சுருந்தாங்களோ இல்லை என்னத்தை வச்சுருந்தாங்களோ இல்லை இப்போ இப்போ அங்கேயும் இங்கேயும் சுடுறாங்க தானே. அப்போ உண்மையில் எனக்கு இப்போ சிந்திக்க பழைய பிஸ்டல்கள் அது ஜெயந்தன் தலைமையில் வச்சுருந்துருக்கலாம். ஏன்னா அவங்க அரசியல் துறை பொறுப்பாக ஏரியாக்குள்ளே இருந்தவங்க உரையாடல இருந்தவங்களும் எனக்கு அதுவும் ஒரு சந்தேகம். சில நேரம் இழுத்து போட்டு சுட்டுட்டும் போயிருக்கலாம். அப்போ என்ன இப்போ நான் பஸ்ஸில் போயிருந்தால் அவங்க பஸ்ஸை நோட் பண்ணி இடையில வந்து இறக்கி இவரோட ஹைச்சு போட்டு விடுறோம்னு சொல்லி இறக்கி எங்கேயும் காட்டுக்குள்ளே கொண்டு சுட்டு போட்டும் போயிருக்கலாம். இல்லாட்டி ஏதோ ஒன்றை செய்யலாமன்ற மாதிரி எனக்கு தோன்றினது. ஆனால் உண்மையில் அப்படியும் இருக்கலாம், அவங்கள்ட்ட ஆயுதங்களும் இருக்கலாம். அவங்க துணிஞ்சு செயல்படுறபடியாக சில நேரம் ஆயுதங்கள் இருக்கலாம். ஏன்னா ஆயுதம் இல்லாமல் துணிஞ்சு வர மாட்டாங்க. நானே வந்து உண்மையில் ஒரு ஆளை ரெண்டு பேரும் சமாளிக்கக்கூடிய மாதிரி என்னால் இயலும். ஏன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் லொக்ஸ் பழகிருக்கேன். என்னிடம் வந்து ரெண்டு மூணு பேர் வந்து என்ன எதுவும் செய்துட்டு போக இயலாது. ஆனால் நாங்கள் இப்போ ஒரு ஜனநாயகத்தில் ஈடுபட்டபடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கணும். மற்ற எனக்கு அந்த மற்றதுக்கு பயம் இல்லை, எதுக்குமே பயம் இல்லை, அடிப்படிக்கு பயம் இல்லை. அப்படி இருந்தும் இவங்கள் வந்து மூன்றாம் தேதி ஒட்டு சுட்டான் பஸ் மன்னாருக்கு போகிற மூன்று மணி மூன்றே கால் பஸ்ஸை செட் பண்ணி பார்த்துருக்கான். நான் போகலன்னோடனே ஒட்டு சுட்டான் நான் இருந்த வீட்டை அந்த ஒப்பிஸ் நான் போன வீட்டை அங்கே எங்கிட்ட சாமான்கள்லாம் கிடக்கு. அங்கே போனோடனே அங்கே அந்த அஞ்சிட்ட கேட்டிருக்காங்க, இங்கே இம்பிராசா வந்தாண்டு இல்லை அவர் வந்து போயிட்டார். எங்கள் மன்னார் பஸ்ஸில் அவர் மன்னாருக்கு தான் போயிருக்கணும். நான் அங்கே மன்னார் பஸ்ஸையும் பார்த்தேன், வவுனியா பஸ்ஸையும் செட் பண்ணி பார்த்தனால அவர் வரல, இஞ்சாண்டு போகணும் ரெண்டு சொல்லி வந்து வீடு நான் நான் இருந்த ஒப்பிஸ் ரூமையும் பார்த்துருக்குறாங்க. அப்போ பார்த்தோன்னே அவர் கேட்டு முரண்பட்டிருக்கிறான். அப்போ முரண்பட்டோன்னே இல்லை இத்தாலி பாபு அண்ணா சங்கர் பாபு அண்ணா அனுப்பினவர் ஏதோ அவருக்கும் இவருக்கும் குடுக்கல் வாங்கலாம் போய் சந்திக்க சொல்லி அனுப்பினவர். ஆனால் அவர் நின்று இருந்தால் அன்றைக்கு நிலைமை வேறு, அவர் க இல்லை அவர் அதுக்கடையில் போயிட்டார் என்று சொல்லி அந்த முறாலாக தான் இருந்தவங்களாம். வேனுக்குள்ளே எத்தனை பேர் இருக்கான்னு தெரியாதாம் அவருக்கு. வேனுக்கு நாலஞ்சு பேர் இருந்தவங்களாம், அவங்கள ஆறாண்டு தெரியாது. வேனுக்கு சில நேரம் அவங்க முகத்தை கட்டி சீலையை கட்டி இருந்திருக்கலாம். இதை வந்து கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு இதுக்குள்ளே இதை முல்லத்தீவு சிஐடிஆர் என்ன விசாரித்தது. விசாரிச்சு என்ன இம்பிராசா இப்படி நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன், இப்படி இப்படி நடந்தோம். நான் சொன்னேன் இப்படி வந்தவங்க தேடி வந்தோம். அன்றைக்கு நான் முள்ளியாவளை போயிட்டேன். நான் இருந்தால் பிரச்சனையாக தான் இருக்கும், இல்லை பஸ்ஸில் ஏறி இருந்தாலும் அவங்களை எதுவும் செய்திருப்பாங்க. நானும் அடிபட்டு அவங்கள அடிபட்டு பட்டுப்பட்டு இன்றைக்கு போராளிகளும் போராளிகளும் அடிபட்டு செத்தமாக இருக்கும். இல்லாட்டி நான் நிற்கிறத உறுதிப்படுத்தி போட்டு அவங்க சுட்டுட்டு போயிருந்தாலும் அரசாங்கத்தில் சப்போர்ட்டில் செய்த மாதிரி அரசாங்கத்தில் பழிய போ போடுறதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க என்று சொல்லி நான் செய்ய அடித்துச்சுன்னா அப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க? நான் சொன்னேன் குற்றத்தடுப்புக்கு கொழும்புக்கு இப்போ கடிதம் அடிச்சிட்டோம், சிங்களத்தால் இங்கிலீஷால எல்லாம். அப்போ அடித்தா லோயர் வாரண்டவர் என்னோட அப்போ அந்த அவருக்கு ரெண்டு நாள் டைம் கேட்டிருக்கார். அப்போ நான் கொழும்புக்கு போயிட்டு அந்த லோயரோட போய் கொழும்பு குற்றத்தடுப்புக்கு என்ட்ரியை போட்டுட்டு சங்கர் பாபுவோட தலைமையில் ஜெயந்தன் திரு வட மாகாணத்தில் வன்னி மாவட்டத்தில் உடையாடு ஜெயந்தன் தலைமையில் ஒரு டீம் உண்டு, மாபியா டீம் ஒன்று தெரியுது. அவங்க வந்து அவர் சொல்கிறத செய்கிறது. அப்போ எங்கட கட்சியை இயங்க விடக்கூடாது, விடுதலை புலிகள் கட்சி இயங்கக்கூடாது என்ற ஒரு இது தான் ஒரு மாற்று கட்சியை இந்த பேரை வச்சு தான் வேறாக்களை வச்சு கொண்டு வரணும் என்ற ஒரு நோக்கம். மற்ற அவருக்கும் எனக்கும் கருத்து முரண்பாடு என்றால் இந்த ஜெயந்தன் என்றவருக்கு தான் வடக்கு கிழக்கு இணைஞ்சு பொறுப்பு கொடுக்க சொன்னவர் அவர் சங்கர் பாபு. நான் பொறுப்பு கொடுக்கறதுக்கு இது என்ன விளையாட்டா? நேற்று வந்தவனுக்கு பொறுப்பு கொடுக்கணும்னா பொறுப்பு பண்ணால் ரெண்டு வருஷம் இயங்கணும், கட்சியில் செயல்படணும், செயல்பட்டு கட்சியில் நிலப்பாட்டை பார்க்கணும். இப்போ பொறுப்பு கொடு, அதுதான் எனக்கும் சங்கர் பாபுக்கும் உள்ள பிரச்சனை. காசு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைனா கொடுக்கல் வாங்கல் சட்ட ரீதியானே தான் காசு வாங்கணும். அப்போ எனக்கு அவருக்கும் ப பண்ண செய்தால் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்குன்னா அது நான் சொல்லியிருக்கிறேன், கால அவகாசம் கேட்டிருக்கிறேன். இந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு இந்த காசு தரலாம், நீங்கள் பிஸ்னஸுக்கு தந்தனீங்க, பார்ட்னர்ஷிப்பாக தந்தனீங்க. மற்ற நான் எலெக்ஷன் கேட்டேன், நான் அப்போ கொஞ்சம் நொந்து போயிட்டேன். அப்போ உங்களோட இது தரலாம்ன்ட்டு நான் சொல்லியிருக்கிறேன். சொன்னதுக்கு அப்புறம் தேடி வந்து ஆக்களை கொண்டு வந்து அடித்து அவர் ரெக்கார்ட் இருக்குது சங்கர் பாபுட மாணவன் மாணவங்க படுத்துவன் ஒன்று உன்னை இயங்காம ஆக்குவன் சொல்லி எல்லாம் சொன்ன ரெக்கார்ட் நாம் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி சிப்பில் ஏற்றி தான் எல்லா இடத்துக்கும் அனுப்புகிறேன். அதே மாதிரி வடமாகாண போலீஸ் மாதிபர், மேல் மாகாண ஒட்டுமொத்த சட்டம் என்ன போலீஸ் மாதிபருக்கு, குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு, சகல பேருக்கும் சங்கர்பாவோட ஃபோட்டோட மற்ற அவருக்கு கீழே இயங்குறார்கள். அவருக்கு கீழே இனியவன், முரளி, இந்த கௌரி, மற்ற ஜெயந்தன், அவ்வளோ பேரை ஃபோன் நம்பரையும் போட்டு நான் யார் யார் இப்போ சங்கர்பாவோட தொடர்பாக இருக்கிறாங்களோ அவ்வளோ பேரை ஃபோன் நம்பரும் போட்டு தான் நான் இப்போ கடிதம் அடிச்சிருக்கிறேன். அதை அடித்து அங்கே கொடுத்து போட்டு குற்றத்தடுப்புக்கு அதை நான் செய்தியைக்கும் விளங்க வவுனியாவில் ஊடக சந்திப்பில் காட்டி விளங்கப்படுத்துவேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு ஒரு கிழமை தைப்பொங்கல் எல்லாம் கழியட்டும், அப்போ அது கட்டாயம் நடக்கும். அப்போ இந்த விஷயத்தை அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு விடயத்துக்குள்ளே கொண்டு வந்து புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து தமிழர்கள் காசை கொடுத்து இங்கே ஒரு வன்முறையை உருவாக்குற, அப்போ அது எல்லாரும் இல்லை, ஒரு சிலர். அப்போ இந்த ஜனநாயகத்தில் ஈடுபடுறவங்களுக்கு அச்சுறுத்துறது, அவங்கள அவங்களுக்கு இயங்காமல் சில பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபடுறது, அவதூறு க கதைக்கிறது. இன்றைக்கு வந்து இப்போ எனக்கு இப்போ சொல்லியிருக்கிறாங்களா இத்தனை கோடி காசு வந்திருக்கு, இத்தனை கோடி எங்களோட அக்கௌண்ட்டை பார்த்தா அரசாங்கத்துக்கு தெரியாமல் எதுவும் வரல. ஒரு பத்து லட்சம் காசு வந்தாலே அரசாங்கம் வீட்டை ஓடி வந்துடும். அப்போ அப்படி இருக்க அப்படியான பொய் அப்போ பிரச்சாரங்களை ஈடுபட்டு புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிறார்கள் உருவாக்கி விட்டு இந்த மக்களையும் ஜனநாயகத்தில் ஈடுபடுற எங்களையும் புனர்வாழ்வளிக்கப்பட்டு நாங்கள் அரசாங்கத்தை நம்பி இந்த நாட்டில் இருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் தான் எங்களுக்கு பாதுகாப்பு தரணும். என்ன காரணம்டா, நாங்கள் இந்த நாட்டை விட்டு ஓடலை. இன்றைக்கும் இந்த நாட்டிலே பிறந்ததுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் இந்த நாட்டிலே இருக்கிறோம். ஆனால் இந்த நாட்டு அரசாங்கம் எங்களுக்கு பாதுகாப்பு தரணும். ஏன்னா நாங்கள் ஜனநாயகத்தில் ஈடுபடுறோம், உண்மையை கதைக்கிறோம், ஊடகத்தில் கதைக்கிறோம். நாங்கள் ஒரு வன்முறைக்கு போகிற ஆட்கள் இல்லை. நாங்கள் வன்முறை பண்ணால் இன்றைக்கு எங்களோட கட்சிக்கார ஆட்கள் கேட்டோம், ஜெயந்தண்ட வீட்டை போவோம், மதிர வீட்டை போவோம், அவங்க போவோம், அங்கே போவோம் மாட்டெல்லாம் கேட்டவங்க. நாங்கள் போய் கேட்குறோம், நாங்கள் நீங்கள் நில்லுங்க, நாங்கள் ஒரு பத்து பேர் போகிறோம்ட்டு. எங்களுக்கு அது தேவையில்லை. வன்முறை எங்களுக்கு இந்த நாட்டில் தேவையில்லை. ஆனால் வன்முறையை உருவாக்குறவங்களை நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம். அந்த அடிப்படையில் தான் நான் என்ன செய்தேன், நான் இருந்த வீட்டுக்கார அந்த அஞ்சிக்கு சொன்னேன், நீங்கள் போய் ஒட்டு சுட்டான் போலீஸில் போய் என்ட்ரியை போடுங்க, உங்களை இத்தனை இத்தனை பேர் வந்தவங்க என்ன கழிச்சவங்கள்ட்டு. ஒட்டு சுட்டான் போலீஸில் போய் என்ட்ரி போட ஒரு தமிழ் அந்த ரெண்டு ஏன்னா மூன்றாம் தேதி முதலாம் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பின்னேரம் இரவு எட்டு மணிக்கு அந்த வீட்டுக்கார அண்டியும் அவரோட தம்பியும் போய் கேட்ட இடத்துல தமிழ் போலீஸார் கேட்டாராம். அது அவங்க தமிழ் போலீஸாரில் எங்களுக்கு சந்தேகம். உண்மையில் வடக்கில் இருக்கிற அது கிழக்கு மாகாணத்தில் குறைவு, வட மாகாணத்தில் அந்த ஊழல் நடக்குது. வடக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழ் போலீஸாரை மாற்றி மேல் மாகாணத்தில் சிங்கள போலீஸாருக்கு போடணும், சிங்கள இடத்துக்கு போடணும். ஆனால் எல்லாரும் இல்லை, எல்லா தமிழ் போலீஸும் இல்லை. ஒரு தமிழ் போலீஸ் ஒரு சில தமிழ் போலீஸும் நல்லதை தான் செய்கிறாங்க. ஆனால் ஒரு சிலவன் லஞ்சத்தை வாங்குறது, தங்கட கஸ்டடிக்குள்ளே அந்த மக்களை வச்சிருக்கிற விரட்டுறது, தான் தான் ஹீரோ உண்ட மாதிரி. அப்போ அந்த அடிப்படையில் அதுவும் ஒட்டு சுட்டான் போலீஸில் இருக்கிற செகண்ட் ஓய்ஸே என்ன தெரியும், I think OS வேலை இருக்குது. ஆனால் சிங்கள அதிகாரியாக இருக்கிறவர், ஓய்ஸாக இருக்கிறவர், அவர் ஒரு மிக நல்ல மனுஷன். அந்த ஒட்டுசுட்டான் அதிகாரி, போலீஸ்லேயே அதிகாரி வந்து மிக நல்ல ஒரு மனுஷன். ஆனால் அவருக்கு கீழே இருக்கிற தமிழ் போலீஸ் தான் கேவலமானவன். அப்போ அவர் வந்து சொல்லியிருக்கிறார், அன்றைய தினம் அந்த வீட்டுக்கார அன்றி என்ட்ரி போட போக உங்களுக்கு அடிக்க வரலை, உங்களுக்கு அடிச்சிருந்தா தான் நீங்கள் வந்திருக்கணும், அவருக்கு தானே இம்பராசாவுக்கு தானே அடிக்க வந்திருக்கிறாங்க.
அப்போ இம்பராசா தான் வரணும், நீங்கள் போங்க. அப்போ அப்போ அவர் கேட்டிருக்கா, எங்கட வீட்டில் நடந்த சம்பவம், அவர் வரையில்லாமல் இருக்கிறார், அவர் போயிட்டார் இப்போ ரிங்கோ வீட்டில் இந்த நாட்கள் வந்தேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியப்படுத்தி என்று கூட தான் சொன்னேன். அது பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாட்டி அவரை வீட்டை விட்டு நீங்கள் எழுப்புங்க வேண்டு, அது போலீஸுக்கு தேவையில்லை. அந்த கதை போலீஸுக்கு. நாங்கள் வாடகை கொடுத்து நாங்கள் இருக்கிறோம்டா, நாங்கள் ஒரு ஒப்பிசை போட்டிருக்கிறோம்டா, வீட்டை விட்டு எழுப்புங்கன்னு அந்த போலீஸ் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இந்த லைஃப் அவருக்கு போடுவேன் நான், அந்த போலீஸ் அதிகாரிக்கு போடுவேன். ஆனால் அது எனக்கு சுவேசன் தான் சொல்கிறாங்க போலீஸ். செகண்ட் வாய்ஸ் ஐக்கியம் வாய்ஸ் அவர் தான் கதைச்சலாம். அன்றைக்கு வெள்ளப்படியன் என்ன மாதிரி என்ன மாதிரி உயர்ந்தபடியன் தான் அவர் சொன்னவ. அது அன்றைக்கு மூன்றாம் தேதி இரவு எட்டு மணிக்கு இந்த அண்டியோட இங்குவாரி எடுக்க அதுக்கப்புறம் எழுதிட்டு போக சொன்னதான். எடுக்க இருந்த அக்னி வாய்ஸை அவரை மாற்றணும். ஒட்டு சுட்டான் இல்லை, சுவேசனாக இருந்தால் கட்டாயம் மாற்றணும். என்ன சொன்னால் அவர் வந்து ஒட்டு சுட்டான் என்ன சிஐடி சிஐடியாக இருக்குன்னு தெரியும் எனக்கு சொன்னாங்க. முல்லைத்தீவு மாவட்ட சிஐடி மேலே என்னோட கதை கேட்க சொன்னாங்க. இப்படி இப்படி அவர் கொஞ்சம் பிரச்சனை தான், லஞ்ச பிரச்சனைகள், இப்படியான பிரச்சனைகள், மற்ற ஆட்களை பார்த்து செய்கிற பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. இம்பராசா நீங்கள் கொழும்புக்கு கதைக்கு, நான் கொழும்பு கடிதத்தில் இப்போ குற்றத்தடுப்புக்கு அனுப்புகிற போலீஸ் மாதிரிக்கு அனுப்புகிற கடிதத்தில் நான் அடிச்சிருக்கிறேன். இன்றைக்கு எங்களுக்கு ஒரு நீதி நியாயம் நியாயத்தை கேட்டு அந்த வீட்டுக்கார மனுஷி நாங்கள் இருக்க இப்படி ஒரு அவங்க இம்பராசா நின்றுருந்தா ஆளே ஆள் அடிபட்டு வெட்டுப்பட்டு இருப்பாங்களே, ஒரு வன்முறை நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியப்படுத்த ஒரு என்ட்ரி போட நான் தனியே இருக்கிறேன், நான் இப்படி வந்தேன்னு சொன்னால் அவன் என்ட்ரி எடுக்கல ஒட்டு சொன்னான். ஆனால் போலீஸ் நிலைய அதிகாரி நல்லவன் சிங்களம். ஆனால் அந்த ஆக்டிங் எஸ்ஐயா இருந்த சுபேசன் தான் சொல்கிறாங்க. அவராக இருந்தால் மூன்றாம் தேதி இருந்த எட்டு மணிக்கு இருந்த எட்டுலேருந்து ஒன்பது மணி மட்டும் இருந்த அவரை விசாரித்தா அவரை இடமாற்றம் செய்யணும் நிச்சயமாக. அதான் அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு விடயத்துக்கு மக்கள் மனசில் இடம் பிடிக்கிறது. இவ்வாறான லஞ்சம் வாங்குற இவ்வாறான போலீஸ் அதிகாரி போலீஸுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் இன்று எடுத்தே ஆகணும். ஆ உங்களுக்கு அடித்ததுக்கு பிறகு வாங்க, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு அடித்தா நூற்றி ஏழுக்கு எடுங்க என்று சொல்லி சொன்னாங்களாம். வந்தவங்க உங்களுக்கு இனி அடிக்க வந்தால் நூற்றி ஏழுக்கு எடுங்கன்னு அந்த போலீஸார் அனுப்பியிருக்கிறாங்க. அதை நான் நூற்றி ஏழுக்கு எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன். இந்த எல்லாம் நீங்கள் நினைக்காங்க நான் சும்மா இருக்கிறேன்னு. இப்போ சங்கர் பாபுக்கு நடவடிக்கை எடுத்து ஜனாதிபதி செயலகம் எல்லாத்துக்கும் கடிதம் அனுப்பி, குற்றத்தடுப்புக்கு நாங்கள் கடிதம் அனுப்பி, ஜெயந்த நாட்களுக்கு நாம் விசாரணைக்கு எடுத்து அடுத்து இந்த போலீஸாருக்கும் பகிரங்கமாக நான் சொல்கிறேன், வடமாகாணத்தில் இருக்கிற தமிழ் போலீஸாரில் எல்லாரும் இல்லை, இவ்வாறான ஒட்டு சுட்டான் போலீஸில் இப்படி என்ட்ரி போட போய் என்ட்ரி எடுக்காத, அப்போ அவருக்கு அது பின்புலம் இருக்குது. ஒன்று அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்க மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள சொல்லிக்கொள்கிற விடயம் என்னென்னா, சிங்கள போலீஸார் வந்து இப்போ எல்லாம் பயத்தில் இருக்கிறாங்க, லஞ்சம் வாங்க மாட்டாங்க, நிதானமாக வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு பென்ஷன் வரும் வரைக்கும் விசுவாசமாக வேலை செய்வாங்கன்னா இந்த நாட்டை விட்டு சிங்கள போலீஸார் போக மாட்டாங்க. ஆனால் தமிழ் போலீஸார் ஒரு சிலர், எல்லாரும் இல்லை, அவங்களுக்கு இந்த வேலையை விட்டு நிப்பாட்டினா உடனே பொறின் போயிடுவாங்க. பொறின்காராக்கிட்ட அஞ்சு லட்சம் வாங்கிட்டு இந்த அடிக்க சொன்னால் சப்போர்ட் செய்வாங்க அடிக்க வாராக்களுக்கு. ஆனபடியாக இதில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் கடும் அக்கறை எடுக்கணும் இந்த வடமாகாணத்தில் இருக்கிற போலீசார் மீது. ஆனால் கிழக்கு மாகாணத்தில் இவ்வாறான சம்பவம் இல்லை உண்மையில். ஆனால் வடமாகாணத்தில் இருக்க ஒரு சில தமிழ் போலீசார், ஒரு சிலரா, எல்லாரும் இல்லை, அந்த ஒரு சிலர், அதுவும் ஒட்டு சுட்டான் போலீஸில் போலீஸ் நிலையத்தில் இருக்கிற தமிழ் போலீஸ், அவருக்கு நான் முதல்ல ஒருக்கா எங்களை வீட்டுக்கு வந்து பூந்து தேவையில்லாத இது பிரச்சனைப்பட்டு பிறகு மன்னிப்பு கேட்டு விட்டவர். நான் கொழும்புக்கெல்லாம் அறிவித்து விட்டது. ஆனால் அவர் தான் அந்த அன்றைக்கு என்ட்ரி எடுக்கலை. அவர் என்ட்ரி எடுக்கலை, உங்களுக்கு அடித்தா வாங்க, அவரை வீட்டை விட்டு எழுப்புங்கன்னு சொல்லி சொன்னாராம். அப்போ நான் சிஐடிக்குன்னு சொன்னேன், நாங்கள் கொழும்புக்கும் நான் என்ன ஹெட் குவார்டர்ஸ்லேருந்து எடுத்தோம் கொழும்புல, நான் இப்படி இப்படி சொன்னேன். அப்போ நீங்கள் என்ட்ரியை போட்டுட்டு எங்களுக்கு ஒரு என்ட்ரி கோப்பியை தாங்கன்னு இருக்காங்க. நான் எல்லாம் இப்போ லோயரோட போய் என்ட்ரியை போட்டு போட்டுட்டு அதே மாதிரி ஜனாதிபதி அவருக்கும் நான் நே விசேடமாக நாங்கள் இந்த கொப்பியை அனுப்புகிறோம். வட மாகாணத்தில் போலீஸார் தமிழ் போலீஸை தூக்கி மேல் மாகாணத்தில் சிங்கள பிரதேசத்துக்கு விடுங்க, எல்லாரையும் இல்லை ஒரு சிலரை. இப்போ ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்தில் இருக்கிற எஸ்ஐ மாதிரி இருக்கிற சுவேசன பிளாக்களை, அதே மாதிரி மேல் மாகாணத்தில் இருக்கிற சிங்கள போலீஸாரை தூக்கி வட மாகாணத்தில் விடுங்க. உண்மையால் சிங்கள போலீஸார் விசுவாசமாக தான் வேலை செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தொழில் பென்ஷன் போகும் வரைக்கும் தாங்கள் ஓய்வு பெறும் வரைக்கும் இரு இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வெளிநாட்டு பலம் இல்லை. ஆனால் இவங்களுக்கு வெளிநாட்டு பலங்களை வச்சு லஞ்சங்களை வாங்கி போட்டு டப்பனை வேலையை விட்டு நிப்பாட்டினா டப்பனை ஓடிடுவாங்க. ஆனால் அப்படி அதுக்காக இதையும் செய்வாங்க, கொலை செய்கிறதுக்கும் கூட அந்த இருப்பாங்கன்னு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சொல்லிக்கொண்டு இந்த எலெக்ஷன் இந்த என்ன இந்த நேரலையை நிறைவு செய்ய வாரன். இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்ற விடயத்தில் உண்மையாக மக்களுக்கு காலவாசம் கொடுங்க. அந்த ஓட்டோ ச ஓட்டோவில் இருக்கிற வாகனங்கள், ம இந்த அலங்கார பொருட்களை கலட்டுறது, பஸ்ஸில் இருக்கிற அலங்கார பொருட்களை கலட்டுறதுக்கு காலவாசத்தை கொடுத்துட்டு ஏனே இந்த ஊழல் ஒழிக்கிற அரசியல்வாதிமாருக்குள்ளே இருக்கிற ஊழல்கள், அவங்க கொள்ளையடிக்கப்பட்ட பணம், அவங்க அபகரிச்சிருக்கிற காண வா என்ன காணிகள் பூமிகள் அதுகளை அபகரித்து எடுத்து, அதே மாதிரி இந்த பொலிசுகள் நம்ம லஞ்சம் வாங்கி கொண்டு இன்றைக்கு குற்றத்துக்கு செயல உடந்தையாக இருக்கிற பொலிசுமாரையும் வந்து தகுந்த விசாரணை எடுத்து நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி இந்த ஒட்டுசுட்டான் சம்பவம், எனக்கு நடந்த சம்பவம், ஜனாதிபதி செயலகத்துக்கு நான் லெட்டர் அடித்து எல்லாம் அனுப்புகிறேன், நேர விசாரிக்கணும். அதே டைமில் அந்த டைமில் இருந்த பொலிஸ் நிலை அதிகாரியை விசாரிக்கணும். ஏன் அது என்ட்ரி எடுக்கலை? அவன் போய் என்ட்ரி போட போன நேரத்தில் அந்த மனுஷன் போனால் என்ட்ரி எடுக்கலை. அப்போ என்ட்ரி எடுக்கலைன்னா எனக்கு சந்தேகம் வருது, வெளிநாட்டில் வா விட்ட காசு வாங்கிட்டாரு தெரியாது. என்ன பா அப்போ அந்த போலீஸாருக்கும் கௌரிக்கும் தொடர்பு இருக்குது. அப்போ என்ன அப்போ எங்களுக்கு மாட்டு மாடொண்டு செத்த சம்பவத்தில் சுவேசனுக்கும் கவ கௌரிக்கும் தொடர்பு இருக்குது. அப்போ அவர் க கௌரி தான் இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்கணும், பாவுக்கு சொல்லி நம்பர் கொடுத்துக்கணும் சந்தேகம் இருக்குது எங்களுக்கு. இந்த சந்தேகத்தை உண்மையில் விசாரித்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லி நான் அந்த நாட்டு இந்த ஜனாதிபதி அவர்கிட்ட கேட்டுக்கொண்டு இந்த நேரலை அந்த நேரலையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.